எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கும் எனக்கும் அதிசயங்களை செய்யும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அதற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்ப்போமேயானா, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உங்களை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அற்புதங்களை செய்வதற்கு கர்த்தர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவர் என்றைக்குமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செய்யும்படியாக வாஞ்சிக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் புறப்பட்டு வருவதற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, அன்றைக்கு எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வந்த பொழுது கர்த்தர் பாதுகாத்தாரோ, நடத்தினாரோ, ஆசீர்வதித்தாரோ, அப்படியாக அந்த ஆசீர்வாதங்களை இன்றைக்கும் நீங்களும் நானும் பெற்று அனுபவிப்பதற்கு உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அதற்கு ஆதாரமாக எல்லாரும் திருப்பி வைத்துக் கொள்வோம். சங்கீதம் எழுபத்தி எட்டு பன்னிரண்டு முதல் பதினாறாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம வாசித்து பார்ப்போமே. ஆனால் அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட பொழுது அவர்களுக்கு செய்த அற்புதங்கள், அவர்களுக்கு செய்த நன்மைகளை கர்த்தர் நேர்த்தியாக நமக்கு காண்பித்து கொடுக்கிறார். அதை தான் இன்றைக்கு கர்த்தர் ஒன்றின் பின் ஒன்றாக உங்களுக்கும் எனக்கும் செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வசனங்களை வாசிக்க கேட்போம். சங்கீதம் எழுபத்தி எட்டு பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார்.
ம் ம் திரும்ப படிக்க கேட்போம் அந்த வசனத்தை.
கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி
கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி
ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தார்.
ஜலத்தை குவியலாக நிற்கும்படியாக செய்கிறார். நல்ல கவனிங்க, இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய ஜீவன் தப்ப தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம், இந்த அடிமைத்தனம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே என்று சொல்லி புறப்படுறாங்க. ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் ஆராதனை செய்ய விரும்புகிறோம். நல்ல கவனிங்க, எனக்கு அருமையான தேவ ஜனமே, அன்பின் ஆண்டவராகிய ஜீவனுள்ள தேவனுக்கு நீங்களும் நானும் ஆராதனை செய்ய புறப்படும் பொழுது ஒருவேளை தடைகள் வரலாம், ஒருவேளை சோர்வுகள் வரலாம், தேசத்தின் ஒருவேளை சேனைகள் எதிர்த்து வரலாம், அந்த பாவ எண்ணங்கள் சுபாவங்கள் எதிர்த்து வரலாம். பயப்படாதிருங்க. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் நான் தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய இருதயத்துல விரும்பி அவங்க புறப்பட்டு வராங்க. புறப்பட்டு வருகிற நேரத்துல அநேக தடைகளை கொடுக்கிறான் அந்த ராஜா, அநேக தடைகளை கொடுக்கிறான் அந்த ராஜா. ஆனாலும் கர்த்தர் வாதைகளை அனுப்பி ஜனங்களை மீட்டு கொண்டு வருகிறார். வருகிற பொழுது அவருடைய கண்களுக்கு முன்பதாக செங்கடல் இருக்கிறது. பயந்து போனார்கள். தன்னுடைய தலைவனை பார்த்து கேட்கிறாங்க, நாங்கள் இந்த கடலிலே மடிந்து விடும்படியாகவா எங்களை நீர் அழைத்து வந்தீர்? எகிப்தின் அடிமைத்தனத்திலேயே நாங்கள் இருந்திருப்போமே. அங்கே எங்களுக்கு உணவு கிடைத்திருக்கும், கடுமையான வேலைதான், ஆனால் நாங்கள் மடிந்து போவதற்கு ஜீவன் தப்பியிருப்போம் என்று சொல்லி அங்கே அந்த தேவ மனிதனிடத்தில் முறையிடுறாங்க, மோசையினிடத்தில் முறையிடுறாங்க. மோசே உருக்கமாய் தேவனை நோக்கி பார்க்கிறான். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் உதவி செய்ய மாட்டீரா? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவன் நீர் அல்லவோ? எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவன் நீர் அல்லவோ? ஆண்டவரே, எங்களுக்கு நீர் உதவி செய்ய மாட்டீரா என்று சொல்லி தேவ சமூகத்தில் அவன் ஜெபித்த பொழுது கர்த்தர் செய்த முதல் அற்புதம், பிரவாகித்து வரக்கூடிய கடல், பிரவாகித்து வரக்கூடிய கடல் அது. அந்த பிரவாகித்து வரக்கூடிய அந்த கடல் தண்ணீரை மோசே ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணின பொழுது உன்னுடைய கோலை நீட்டுன்னு சொல்லி சொல்கிறார். தன்னுடைய கரங்களை நீட்டுகிறான், கோலை நீட்டுகிறான். கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். அந்த கடல் தண்ணீரை இரண்டாக பிளந்து போடுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் தோல்விகள், பலவீனங்கள், குறைவுகள், சோர்வுகள் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லும்படியாக விரும்புகிறார், நான் உங்களுடைய பிரச்சனைகளை பிளந்து போடுவேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா சொல்லணும். நல்ல சத்தமாய் சொல்லுங்க, நல்ல வாய்களை திறந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்களும் நானும் கண்ணீரின் பாதையில நடந்து கொண்டிருக்கலாம், வேதனையின் பாதையில நடந்து கொண்டிருக்கலாம். எத்தனை நாட்கள் இந்த வேதனை ஆண்டவரே, எத்தனை நாட்கள் இந்த வறுமை ஆண்டவரே, எத்தனை நாட்கள் இந்த சோர்வு ஆண்டவரே, எத்தனை நாட்கள் இந்த அடிமைத்தனத்தின் பாவ எண்ணங்கள் சுபாவங்கள் ஆண்டவரே சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ சகோதரனே சகோதரி, ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாக நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். பிரவாகித்து வரக்கூடிய பிரச்சனைகளை நான் அதம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். செங்கடலை ரெண்டாக பிளந்து அதை ஒரு மதிலை போல நிற்கும்படியாக செய்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் உங்களை என்னையும் விடுதலை செய்து உங்களை என்னையும் பாதுகாக்கும்படியாக விரும்புகிறார். மீண்டும் அந்த பிரச்சனைகள், மீண்டும் அந்த பலவீனம், மீண்டும் அந்த வறுமை வந்து விடாதபடிக்கு உங்களுக்கு எனக்கு மதிலாக நின்று பாதுகாக்கும்படியாக என் தேவன் விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வருவதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்கிறோமா?